Hello friends, welcome to Learner channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சன்னா மசாலா. வாங்க செய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா காஞ்சதும் ஒரு பட்டை வகைகள்லாம் ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு வெங்காயத்தை நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், பெரிய வெங்காயத்தை. இப்போ அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். கூட கொஞ்சம் சால்ட்டு போட்டு ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்குங்க. இப்போ ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சுருந்த வெள்ளைக்கடலையை நான் ஒரு குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துருக்கேன். நல்லா வெந்திருக்கணும் கடலை, வேகாமல் எடுத்துட போகிறீங்க. ஒரு மூணு விசில் வச்சாலே நல்லா வெந்துடும் கடலை. இப்போ அதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளியை ரஃப்பாக அரிஞ்சு வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிக்கிட்டு வேக வச்சுருந்த கடலை ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டு இப்போ ஒரு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கூட இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு இஞ்சி பூண்டு வாசனை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். கூட நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்குங்க. கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும், நல்லா கலந்து விட்டுக்குங்க. கை விடாமல் கலந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ திக்காகிடுச்சு. இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா. கூடனா உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ நான் வேக வச்சுருந்த கடலையை ஆட் பண்ணி அந்த வேக வச்சுருந்த தண்ணியை நான் அதில் ஊற்றிக்கிட்டேன். நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கட்டி ஆகிடும். ஏன்னா நம்ம தக்காளியும் கடலையும் அரைச்சி ஊற்றிருக்கோம்ல, அதனால் திக்காகிடும் நல்லா மசாலா. நல்லா கூட த ஒரு அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ கூட கொஞ்சம் சால்ட்டை ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் தண்ணியிலே கொஞ்சம் சால்ட்டு போட்டதுனால எனக்கு கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. Thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.